ஒருவர் சந்திக்கும்படியாக நம்ம இந்த ஆண்டவர் கிருபையாக இருந்து இந்த ஹவுஸ் ப்ரேயர் மீட்டிங் ஆண்டவர் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துவோம். அதற்கு காரணம் சிமியோன் 13வது ஆண்டு, அவர் 13th year is the birthday, and God bless him. We know about Simeon, even in the Bible, who is Simeon, the just man waiting in a temple to see the Jesus. And I just always remember the name Simeon, and he's a very nice boy, and he's always silent. He doesn't speak much, and for anything for the God's work, he comes up. Even in the prayer meeting, he wanted to do the prayer also, and he was so smart, and God let him bless him. And so I thank the Lord for that. So amazing thing that God is so good. And for all our brothers and sisters, we are here and we thank the Lord. So சங்கீதம் 37:4-5 சொல்லப்படுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள், அப்பொழுது உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை அவர் உங்களுக்கு அருளி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. So rejoice or delights in the Lord, that God will give the desire of your heart. So that is the thing that God is from God. And also say that is, and commit your way into the Lord and trust in Him also that He will bring it to pass. நம்ம ஆண்டவருக்கு நம்ம வழிகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து அவரை நாம் நம்பும்போது அவரே நம்ம காரியத்தை வாய்க்க செய்வார் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க செய்யும் போது நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் சில காரியங்களை அவர் வாய்க்க செய்யாமல் இருக்கும்போது துக்கப்படுவோம். ஸோ எப்பொழுதும் ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருப்பாங்கிறது வந்து கஷ்டமான காரியம் இந்த உலகத்தில் இருக்கிறபடினால, இல்லைங்களா? ஸோ வீட்டில் இருந்தால் பிரச்சனை அப்படின்னு, வேலைக்கு போனால் வேலையிலையும் பிரச்சனை, வேலையில் பிரச்சனைன்ற நண்பர்களோட போனால் அங்கேயும் பிரச்சனை, நம்ம பேசினாலும் பிரச்சனை, அமைதியாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ எல்லா வழிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து பிரச்சனை இருக்கிறான். We are always going through so many things, and that we are so unhappy in many things that what we see when our wish is not fulfilled. So the மாம்ச இச்சை நிறைவேறாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, everyone is upset and fulfilled. சரி, ஆலயத்துக்கு தான் போகலான்னு சொன்னால் கூட அங்கேயும் பிரச்சனை. ஆலயத்தில் ஒரு சந்தோஷம் சமாதானத்தை பார்க்கணுன்னா அங்கேயும் சில காரியங்கள் பிரச்சனையாக இருக்குது சொல்லுவாங்க.
அவங்க என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அப்படி போகிறாங்க, எதுக்குன்னு தெரியல, நான் என்ன பண்ணணும்னு தெரியல. Then immediately heart comes little sorrow. கேட்டிங்களா? அங்கே ரெண்டு பேரோட பேசிட்டு இருக்கிறாங்க, என்னை பார்த்துக்கிட்டு, என்னை பார்த்து தான் அவங்க ஏதோ சொல்கிறாங்க போல இருக்கு. அங்கேயும் சாரோஸ். கேட்டிங்களா? ஸோ எங்க பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பார்க்காத மாதிரி போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு இதில். So everything that we imagine something that doesn't bring joy to us, but only then sorrows to us. Only we should see our children, they rejoice, they are so happy, there is no sorrow, nothing. Whatever happens, they are not bothered. They are all blessed people. And when we are in a children, and when we are the same children, and we are also blessed. The more we grow, and that sorrows and the sufferings it comes. But God says that rejoice in me and delight in me. So how to rejoice in all the situation? சில சமயங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை குறித்த கஷ்டம், பிள்ளைகள் குறித்த பாரம். So they be worrying, கேட்டிங்களா? So in many ways the whole our life on the earth, it brings only sorrows, not more than happiness. Even there is a happiness at a time, and immediately there is a sorrow. It comes like that only. So why it is so? Why not? Whether the God's word is not true, it is true. But we are, what God wants us to do, that we don't do it. அதான் காரணம். ஸோ நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் நம்ம சுய இச்சையில் பல காரியங்களை செய்யும்போது அது கஷ்டங்களும் நஷ்டங்களும் எங்கள் சாரோஸும் வரதை பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருங்கன்னு தான் சொல்கிறாரு. அப்போ மனமகிழ்ச்சியாக இருங்கன்னு சொல்ற ஆண்டவர் மனமகிழ்ச்சி கொடுக்க மாட்டாரா? So when God says something that we know that we receive from Him. So then what is the way that we receive from Him that rejoice in the Lord? Many sorrows and sufferings இருந்தா கூட. So இப்படியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, so the word says பார்த்தீங்கன்னா, so இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, well, there's only way that we can get this blessing and the happiness only from God. That's, we are sure about it. There's no other way. So that when we seek the Lord, and He will make us to rejoice and happy. So that's the only thing, seeking the Lord. Then seeking the Lord means, so the seeking is church. The church should be in such a way that whoever comes, and they should be happy and they should rejoice. So that's what for the church where the God is there, and we always look for that.
So அதனால் பார்த்தீங்கன்னா, so when we come to the Lord and as the word says that to worship Him in the truth and the spirit for the purpose what we come. So if the purpose that we have done, then God will bring the peace. And also when that we are in assembly in oneness, and for the glory of the Lord, then we do something that will bring joy and happiness. So God is the one that we can get the happiness. The church is the one, it has to bring happiness and joy. That's why the church. So the further thing is that this, the church, it always, see, என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலானவைகளே நாடுங்க, கீழானவைகளே நாடாதீங்க, மேலானவைகளை நாடுங்க என்று சொல்லப்படுகிறது. When we have the mind of Christ, and that, then everything bring together. Even some situations comes also that we can rejoice, we can forget about it. So that's the thing that we see, that the word, it's true. And also பார்த்தீங்கன்னா, நம்ம வழியிலே நடந்துட்டு போனோம்னா we cannot have the happiness. ஆண்டவர் சொல்றாரு, commit your way to me and trust in me, then I will bring it to pass. கேட்டீங்களா? உங்க வழிகளை எனக்கு ஒப்பு கொடுத்து என்ன நீங்க நம்புனீங்கன்னா, என் மேல நம்பிக்கையா இருந்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, so I will bring it pass. What you are asking, what you want to do, then I will give it to you. God is the one that is willing to give everything, and when we ask Him to please Him. So அப்படியாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவரும் ஒரு ஆலயம் பார்க்கும்போது பார்க்கீங்கன்னா, that's the only way that we can see. The people say, the Bible says, பார்த்தீங்கன்னா, in the first Chronicle chapter 16:27ல தேவனுடைய சமூகத்தில் என்ன இருக்குதான், கனமும் மகிமையும் உண்டு என்று இருக்குது. In the glory and honor it in His presence. அவருடைய ஸ்தலத்தில் என்ன இருக்குதான், the power and also glory and the happiness where you cannot find it anywhere. That's only a church. So the church should be in a way that we have to see the glory and the honor of the Father, and also to see His power and His honor, and that we can rejoice it. So for which we should come with an open heart to come to the church, only to look upon God, only to honor and give glory to God, and worship Him in His truth and also in the Spirit. So when we do, we can see in the church and in God's presence, and God's bring glory and joy to us. So that's the thing we see. So பார்த்தீங்கன்னா, And glory in his holy name. Let the hearts of these rejoice who seek the Lord. ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய சன்னதிகளை வந்து நம்ம மற்ற எதையும் கவனிக்காம, எதையும் பாராம, யாரை பற்றியும் எதுக்காக நமக்கு கவலை இல்லாதபடி ஆண்டவரோடு நாம் ஒருமித்து அவருடைய பிரசன்னத்தில் இருந்து ஆண்டவரை ஆராதித்து துதிக்கும் போது அவர் நமக்கு சந்தோஷம் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். கேட்டீங்களா? ஸோ அது நம்ம we see here. And also that I don't want to take much time and the message. So இந்த காலத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு காரியம், எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா we always say no, no, no. When we say no, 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 we will get the same thing, no, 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 from God. கேட்டீங்களா? So we also wanted to receive everything from God, but when the question comes for the God, we'll say, no, I don't have time, I cannot do that. So if it is so, when we call upon the Lord, the God also will say, no, wait, I don't hear your prayer now. You are not available for me whenever I call you, but whenever you ask, whenever you talk to me, then I have to be available. So the reciprocally, why the God is not answering our prayer? Yes, we are not willing to do something for God, and we say we have no time. So that is a way that God will also will say, I have no time to hear you. It's something, same thing like that only. என் பிள்ளைங்க வந்துட்டு பிள்ளை சொல்கிறத கேட்கலன்னா அப்பான்னு சொல்லுவாங்க, நீ சொல்றேன் நான் கேட்க மாட்டேன், உனக்கு செய்ய மாட்டேன், அப்படி தானே சொல்கிறோம் பிள்ளைங்க. So it's reciprocal, right? So that is the way that it goes with the Lord of the Lord. So we should try to be available for God, for His work, so that we can rejoice in what we are doing to God. மனுஷனுக்கு செய்கிறதுல சந்தோஷப்படுறது அது ஒரு நிமிஷத்தில் போயிடும், ஒரு நாளையில போயிடும். ஆனால் தேவனுக்கென்று நம்ம காரியங்களை செய்யும்போது அது எழுதப்படுகிறது, அது நம்மளோட நிலைத்து நிற்கும். We can rejoice in the Lord. கேட்டிங்களா? கஷ்டப்படும் போது கூட, இது பண்ணும்போது கூட, we rejoice in the Lord. So நான் இன்றைக்கு சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். I want to say the thank the Lord. இன்றைக்கு நான் வந்து நிற்கிறதே ஒரு பெரிய அதிசயம்தான். கேட்டிங்களா? ஸோ எப்படின்னா, ஒரு ஸ்டேர் கேஸில் வரும்போது ஒரு 3 படியில் சிலிப்பாகி அப்படியே உட்காந்து வந்தேன் அன்னைக்கு காலையில். There was a, all backside and this one all hidden. But I thank the Lord, at least oh Father Lord, we thank you so much. That is, I could fall. So one day someone else also will fall in the place. So thank you that we will take a measure. And then I could be able to come here and understand. And God is the one, then He taken away the pain and everything. And they tell and just he came. So amazing thing, and because, like, so that we have to take it in a positive way that everything what is happening, maybe if somebody else fallen like that, we will be answerable to them and they will feel very bad. So God made me to love and separate everything in the church. Like, yeah. So God is a wonderful God that, I could be able to come and stand and preach today. And even though the fall is very hard, <laughs> they hit very hard. I thank the Lord for that. Jesus, we thank you. So எல்லா சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஆள் இருக்கிறான் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் தேவனுடைய பார்வைக்கு என்ன பண்ணாங்க? பொல்லாப்ப செய்தாங்க. அப்போ அவர் 7 வருஷத்துல வந்து மிடியன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டாரு. ஸோ ஏன்னா when we, that was happening during the time of Israel, and whenever they go away from God and to the world or maybe do anything against God, and God gave them in the hand of an enemy, like a Midians. And the Midians, பார்த்தீங்கன்னா, these people afterwards, how they suffered, they cannot live in the house. They have to go to the mountains or in the caves, they have to stay there. And when they come, they destroy the field. They take away all the animals, sheep and goat and all the donkeys, everything they taken away. It's like a terror, how the people will have a terror that coming in the horses and then, make havoc. We will see that. That's the way they were living. Because they did not obey God. They did against God. So what the result, then they cried to God. அப்போ வந்து கிடியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, நெல்லை பொறுக்கி கோதுமையை பொறுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஏஞ்சல் வந்து சொல்றது, பராக்கிரமசாலியேன்னு அவரை கூப்பிடுறாரு. அவன் பயந்துகிட்டு இருக்கிறான், எப்படா வருவாங்க, எப்போ நம்மளை எல்லாத்தையும் இதையும் கூட எடுத்துட்டு போயிடுவாங்க, சாப்பாட்டுக்கு ஒன்றும் இருக்காது, அவங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கோதுமையை எடுத்துட்டு போகணும்னு சொல்லி அவன் அந்த பக்கத்தில் அந்த ஆலயம் பக்கத்தில் இருந்துட்டு இருக்கான். அங்கே ஏஞ்சல் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, அவன் ஆண்டவர் ஒரு முதல்ல ஒரு தீர்க்கதரிசி அனுப்புறாரு.
ஜனங்களை எச்சரிக்கும்படியாக. அதன் மீது பின்பாக தூதன் அனுப்புகிறாரு. அப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜஸ் 6 சாப்டரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எழுதப்பட்டிருக்குது. 6:12 பார்க்கும்போது கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றான். அவன் பராக்கிரமசாலியும் இல்லை, அவனுக்கு தெரியும் கர்த்தர் அவனோடு இல்லைன்னு தெரியும். அவன் சொல்கிறான், கர்த்தர் எங்களோடு இருந்தா இப்படி ஆகிருக்குமா? ஸோ மெனி டைம்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, we always take an advantage for justifying things what we are doing. நீ கர்த்தரை விட்டு நீங்கள் விலகி போயிட்டீங்க, திருப்ப கர்த்தர் எப்படி இருப்பார் கூட இல்லையா? மிடியன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டாரு. அப்புறம் கர்த்தர் எங்களோடு இருந்தால் இதெல்லாம் நடக்குமா? அப்போ அவங்க செய்ததெல்லாம் மறந்துட்டு என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் எங்களை விட்டு போயிட்டாரு. கர்த்தரை விட்டு இவங்க போனாங்களே அவர் போகலை. So he sent the angel and அப்போ கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்களாகி ரட்சிப்பாய். ஸோ உன்னை அனுப்பினவர் நான் அல்லவா? Because I am sending him, I am with you, I am sending him. And what the strength you have that you go. That's all. முடியாதுங்கிறது ஒன்றுமே கிடையாது. It's not பாசிபிள்ங்கிறது ஒன்றுமே கிடையாது. We know everything is possible by God. When God is with us, and nothing is difficult for us. So only we have the mind or a heart to open to receive God and also to do something for God's work. So that's what God needs from us, so that God will bless us and hear our prayer. So பார்த்தீங்களா, ஸோ அது சொல்கிறான் மனுஷன். ஏன்னா மனாசே குடும்பத்தில் வந்து சின்ன குடும்பம், அதில் நான் சின்ன மனுஷன், என்ன போய் பராக்கிரமசாலி இருங்க, நீ போயிட்டு உனக்கு கையில் வந்து மிதியானம் கொடுப்பேன்னு சொல்கிறீங்களா, அது எப்படி? Because he is not going in his strength. He is going in the God's strength. He says, I am sending you, I am with you. And this. அது எப்படி கொடுப்பாரான்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நீ இஸ்ரவேல் மீதியானரின் கைக்கு நீங்களாகி ரட்சிப்பார், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவோ. ஆண்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, எப்படி கொடுப்பாரா? ஒரு மனுஷன், அதற்கு கர்த்தர் நான் உன்னோட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானவரை முறியடிப்ப. Just like you are fighting with one man, you will fight with all the armies and they will be gone away and they will be put into in your hand. So go with me. ஆண்டவர் அவ்வளோ பெரிய தேவன் கேட்டீங்களா?
So அதனால, so we should not take it as a granted. And about the God, God is the one that He blessed us. God is the one that He called us. God is the one that given everything what we need. Even before asking God, God knows what we need. He has given a family, He has given a children, He has given a house. God, everything God has given, even before asking. Because He blessed us. So for which what we do for God? At least, for the blessing, at least we receive the blessing, we should do something for God. So that the way that, just focus on only on God, not on the man. So ஆண்டவருக்கு நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்யணும், அப்படி ஒரு எண்ணம் வந்தாலே and God will be pleased and He will make us to rejoice and God is good. பார்த்தீங்கன்னா another thing பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் வந்து ஏன் அவ்வளோ தூரத்துக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, இவன் இவன் சந்ததிக்கு என் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளும்படி அவன் அவர்களுக்கு போதிப்பான், சொல்லுவான், வழி நடத்துவான். So when we want our children to be prosperous, children to be blessed, God should know we also tell them about the God's commandments and to lead them in the way. And also we should be, yes, model for them. Yeah, that is the main important things. பார்த்தீங்களா? So நம்ம ஆண்டவர் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன வழியை காட்டுறோமோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த வழி கர்த்தருக்கு பிரியமான வழியாக இருக்கணும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நம்ம வளர்க்கும் போது நம்ம ஆசீர்வதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை விட அதிகமாக தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பாங்க. But they should know that we should lead them. And பார்த்தீங்கன்னா, so what is to be done, for the sight of God, good for our children. கேட்டிங்களா? அதே போல் நம்மளும் when we don't follow, we don't submit to God, how can we make the children to submit and to follow? So that's the way that God wants us to receive all the blessing, only submit to God and keep His commandments and statutes. So that's why Abraham was, the whole generation, your generation will be blessed. I know Abraham, he will teach the children the way of the Lord, not the way of ours. What we please, what we want, what God wants us to do. Hallelujah. Praise be to God. That's it.